நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தென்காசி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளியான 49 வயது அமுதவல்லி நீட் தேர்விற்கு படித்த தன் மகளுடன் ஸ்டேட் போர்டு மற்றும் சிபிஎஸ்இ இணைந்து நீட் தேர்விற்கு தயாராகி நீட் தேர்வு எழுதியதில் தாயும் மகளும் இருவருமே 92% பெற்று விருதுநகர் மாவட்ட மருத்துவக் கல்லூரியில் படிக்க தேர்வாகியுள்ளனர். கோவை விழா நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக இன்று மாலை 4 மணி முதல் 7 மணி வரை காந்திபுரம் கிராஸ்கட் ரோடில் வீதி விழா நிகழ்ச்சி துவங்கியது. ஓவிய வீதி மற்றும் தப்பாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், வள்ளி கும்மியாட்டம், பறையாட்டம் மற்றும் கரகாட்டம், படுகாசாட்டம், செண்டை மேளம் என பலவித பாரம்பரிய நடனங்கள் ஆடி பல்வேறு மக்கள் கூடும் இடம் கோவை காந்திபுரம் கிராஸ்கட் ரோட்டில் உள்ள கோவை விழா வீதி வெகு அமர்க்களமாக நடைபெற்றது. ஆளுநருக்கு காலக்கெடு விதிப்பது ஜனநாயக விரோதம். தமிழ்நாடு வழக்கில் இரண்டு நீதிபதிகள் அமர்வு ஆளுநருக்கு காலக்கெடு பிறப்பித்த உத்தரவு அரசியலமைப்புக்கு எதிரானது. ஆளுநரின் செயல்பாடுகளை நீதிமன்றம் கேள்வி எழுப்ப முடியாது. மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவர் ஆளுநர்களுக்கு காலக்கெடு விதிக்க முடியாது. ஆளுநரின் குடியரசுத் தலைவரின் அதிகாரங்களை உச்சநீதிமன்றம் பறிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் அறிவிப்பு. பீகார் மாநிலத்திற்கு 210 டன் எடையுள்ள சஹஸ்ரலிங்கம் 33 அடி உயரம், உலகத்திலேயே இதுதான் பெரிய சிவலிங்கம் என கூறப்படுகிறது. 2015இல் ஆர்டர் கிடைத்து 2022இல் பணி தொடங்கி 2025இல் 3 வருட காலம் இந்த சிவலிங்கம் செய்து முடிக்க ஆகியது என செங்கல்பட்டை சேர்ந்த ஸ்தபதி ஒரு கிராம பகுதியில் இந்த பணி செய்ததில் கிராம மக்களின் ஒத்துழைப்புடன் இந்த பணி செய்ய முடிந்தது என ஸ்தபதி மகிழ்ச்சியுடன் கூறினார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.